ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாளும் ஒரு பகவத்கீதை ஸ்லோகம் அப்படிங்கிற இந்த தொடரில் இது எட்டாவது பதிவு. நாம் சாங்கிய யோகம் என்கிற இரண்டாவது அத்தியாயத்தின் இருக்கிறோம். முதல் ரெண்டு ஸ்லோகத்தை நாம் பார்த்தோம். முதல் நாம் பகவான் உவாச்ச அப்படிங்கிற ரெண்டு ஸ்லோகத்தை பார்த்தோம். கரெக்டாக அதில் கிருஷ்ணன் சொல்கிறார், அர்ஜுனனே, இந்த பலவீனமான மனத்தை விட்டு உத்திஷ்ட கிளர்ந்து கெழு சண்டை போடு அப்படிங்கிற மாதிரி சொன்னார் மூன்றாவது ஸ்லோகத்தில். இப்போ அர்ஜுன உவாச்ச, இப்போ அர்ஜுனன் நாலாவது ஸ்லோகத்தில் சொல்கிறான். கதம் பீஷ்மமகம் சங்கே துரோணம் ச மதுசூதர இஷுபிஹி பிரதி யோத்ஸ்யாமி பிரதியோத்ஸ்யாமி பூஜார்ஹௌ அரிசூதன. கதம் பீஷ்மமகம் சங்கே துரோணம் ச மதுசூதன இஷுபிஹி பிரதியோத்சாமி பூஜார்ஹௌ அரிசூதன. பூஜார்ஹா வரிசூதனன்னு இருக்கும் ஸ்லோகத்தில். அதை நம்ம பூஜார்ஹௌ அரிசூதன அர்த்தம் பண்ணிக்கணும். மதுசூதன அப்படின்னு அர்ஜுனன் கண்ணனை கூப்பிட்டு சொல்கிறான். கதம் எப்படி நான் எப்படி நான் பீஷ்மமகம் பீஷ்மரை நான் அர்த்தம். பீஷ்மமகம் சங்கே சங்கேன்னா சண்டையில், பீஷ்மமகம் பீஷ்மரை நான் பீஷ்மரை, அப்புறம் துரோணம் ச துரோணாச்சாரியாரையும் என்ன பண்ண போகிறேன், இஷுபிஹி இஷுபின்னா அம்புகளால், பிரதியோத்சாமி யோத்சாமின்னா சண்டை போடுறது, தமிழில் வந்து எதிர் அம்பு கோத்தல், அவர்களுக்கு எதிராக நான் எப்படி அம்பை தொடுக்க முடியும்? அவர்கள் பூஜார்ஹவ் பூஜார்ஹவ் பூஜிக்க தகுந்த அந்த இரண்டு பேர்கள், அந்த பூஜார்ஹவுங்கிறது ரெண்டு பேரை சொல்கிறது, பூஜிக்க தகுந்த அந்த இரண்டு பேர்களை அரிசூதர மேலே மதுசூதன மதுசூதன் மது என்கிற அரக்கனை அழித்த கண்ணனே, அரிசூ.
எதிரிகளையெல்லாம் அழிக்க வல்லவனேன்னு ரெண்டு விதமான திருநாமங்களால் கண்ணனை கூப்பிட்டு இவ்வாறு சொல்லுகிறார். சாதாரண சங்கே சண்டையில் பீஷ்மரையும் துரோணாச்சாரியாரையும் நான் எப்படி அம்பினால் அம்பை இட்டு சண்டை போடுவேன், இல்லை அவர்களுடன் சண்டை போடுவேன், ஏனென்றால் அவர்கள் பூஜைக்குரியவர்கள் அல்லவா அப்படின்னு சொன்னான் புரியுது. வேகமாக ஸ்லோகத்தை படிச்சுடலாம். கதம் பீஷ்மமகம் சங்கே துரோணம் ச மதுசூதன இஷுபிஹி பிரதியோத்ஸ்யாமி பூஜார்ஹௌ ஹரிசூதன. பிரதியோத்சாமி, யோத்சாமின்னா சண்டையிடுதல், பிரதினா எதிர்த்து சண்டை, அம்புகளால் எப்படி நான் எதிர்த்து சண்டையிடுவேன், பூஜிக்கத்தகுந்தவர்களை பூஜிக்கத்தந்த பூஜிக்க தகுந்த அந்த இருவர்களை எப்படி நான் சண்டையிடுவேன்னு சொல்கிற இதுதான் நாலாவது ஸ்லோகம் இரண்டாம் அத்தியாயத்தை முடித்துக்கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.